ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தினமும் யூஸ் பண்ணுற சோப்புனால நமக்கு எவ்வளோ சைடு எஃபெக்ட் வருதுன்னு உங்களுக்கு தெரியுமா? ஃபேஸ் டா ட்ரைனஸ்ஸு, இரிட்டேஷன்ஸு, பிம்பிள்ஸு, நம்மளோட பிஹெச் லெவலை கூட ஃபேஸில் குறைச்சிருமா. உங்களுக்கு இதெல்லாம் தெரியுமா? நான் சொல்லட்டுமா? ஃபேஸில் நேச்சுரல் ஆயிலோட லெவலை கம்மி பண்ணதுனால நம்மளோட ஃபேஸில் ஃபேஸ் வந்து நார்மலாகவே ட்ரை ஆகிடுமா. இதில் ஆல்கைன் நேச்சர் இருக்கிறதுனால இரிட்டேஷன்ஸை ஃபார்ம் பண்ணுது. இதனால் நம்ம ஃபேஸ் ரெட்னஸாகவும் இச்சிங்காகவும் இருக்கும். சோப்பில் இருக்க போர்ஸ் மூலயமா நம்மளோட ஃபேஸில் நிறைய பிம்பிள்ஸையும் அசின்ஸையும் பிரேக் அவுட்ஸையும் ஃபார்ம் பண்ணிடும். ஆல்கலைன் இருக்கிறதுனால இது வந்து ஸ்லைட்டாக அசிடிக் நேச்சரில் இருக்கும். அதனால் நம்ம ஃபேஸில் இருக்க நார்மல் பிஹெச் பேலன்ஸை குறைச்சிடும். அது மட்டும் இல்லாமல் பாக்டீரியா நம்ம ஃபேஸில் தங்கிறதுக்கான வாய்ப்புகளையும் அதிகப்படுத்திடுது. நம்ம ஸ்கின்னோடைய பேரியர்ஸை இது டேமேஜ் பண்ணுறதுனால நமக்கு இரிட்டேஷன்ஸையும் அதிகப்படுத்துது. மைக்ரோபோல் டிஸ்ட்ரிபியூஷன், அதாவது நம்ம ஃபேஸில் இருக்க பாக்டீரியா, நமக்கு ஒரு சில நல்ல பாக்டீரியாவும் தேவைப்படுது இல்லையா? அதை நம்ம ஃபேஸில் இருக்கிறத அழிக்கிறதுனால நம்மளோட ஸ்கின்னோட ஹெல்த் வந்து ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய அந்த பாக்டீரியாவை அழிக்கிறதுனால நம்ம ஸ்கின் ரொம்பவே டேமேஜ் ஆகும். இரிட்டேஷன்ஸு இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸை நம்ம சோப், நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற சோப் நமக்கு வந்து ஆபத்துகளை கொடுத்துட்டே இருக்குது. இதுக்கு பதிலாக நம்ம என்ன யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, நம்மளுடைய ட்ரெடிஷ்னலாக யூஸ் பண்ணுற பவுடரான நலங்கு மாவை நம்ம யூஸ் பண்ணலாம். இதை நார்மலாக பேபிஸ்லேருந்து அடல்ட்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணுறாங்க. இது நம்மளோட ஸ்கின்னை ஹெல்த்தியாக வச்சுக்கும். டெட் செல்ஸை மட்டும்தான் ரிமூவ் பண்ணுறதுனால நம்மளோட ஸ்கின் எப்போவுமே ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கான ஹெல்ப் பண்ணுற ஒரு விஷயமா இருக்குது. நலங்கு மாவு பிரைட்னஸை கொடுக்கும். இது வந்து லைட்னிங் ஸ்கின் அப்படின்னு சொல்கிறாங்க. இது யூஸ் பண்ணுறதுனால நமக்கு நேச்சுரல் க்ளோவும் கிடைக்கும். இது நம்ம ஃபேஸில் இருக்க பிம்பிள், அசைன்ஸு, பிரேக் அவுட்ஸ் இது எல்லாத்தையுமே குறைச்சிடும். இது டேனையும் ரிமூவ் பண்ணும். டேன் ரிமூவ் ஆகணும்னு ஆசைப்படுறவங்க இந்த நலங்கு மாவை யூஸ் பண்ணால் சீக்கிரமே டேன் ரிமூவலும் நடக்கும். பாடி ஓடரை குறைச்சிட்டு ஸ்வெட்டிங் ஆகிறதையும் குறைக்கும். இதனால் நம்மளுடைய நார்மல் ஃபேஸ் பிஹெச் லெவலை பேலன்ஸாக வச்சுக்கும். இந்த மாவு யூஸ் பண்ணுறதுனால நம்மளோட ஸ்கின் ஸ்மூத்திங்காகவும் கூலிங்காகவும் இருக்கிறதுனால இரிட்டேஷன்ஸே இருக்காது. இது நம்ம பாடி பாத் பவுடராகவும் யூஸ் பண்ணலாம், ஃபேஸ் பேக்காகவும் யூஸ் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா பாடி ஸ்க்ரப்பாகவும் யூஸ் பண்ணலாம். நூறு கிராம் ஜஸ்ட் செவன்டீன் ருபீஸில் தான் இருக்குது. உங்களுக்கு இந்த ஹெல்த்தியான நலங்கு மாவு வேணும் அப்படின்னா எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் வர அந்த நம்பர். Thank you.